அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எங்கள் மதரசாவின் ஆண்டு விழாவிற்கும் பட்டமளிப்பு விழாவிற்கும் வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்று எங்கள் மதரசா மாணவர்களின் சார்பாக ஒரு நாடகத்தை நடத்த இருக்கின்றோம். அந்த நாடகத்திற்கு வைத்திருக்கும் பெயர் விவசாயி. விவசாயி ஒரு காலத்துல மரியாதையாக சொல்லப்பட்ட ஒரு பெயர். இன்றைக்கு விவசாயின்னு சொல்லிக் கொள்றதுக்கு வெட்கப்படும் ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. மாடு கட்டி போரடித்தது பத்தவில்லை என்ற நிலை ஏற்பட்டு யானை கட்டி போரடித்த பாரம்பரியம் நம்முடைய பாரம்பரியம். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி என்று கவிதையெல்லாம் சொல்லப்பட்ட பெயர் விவசாயி. முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விவசாயியாக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நலிந்து போன விவசாயத்தை மேலும் நசுக்கும் விதமாக மத்திய அரசின் வேளாண் சட்டங்கள் அமைந்திருக்கிறது. விவசாயம் செழிக்க இஸ்லாம் கூறும் தீர்வை இந்த நாடகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சில காட்சிகளுக்காக வேண்டி விவசாயினுடைய தோற்றத்தை சற்று எளிமையாக மாற்றியிருக்கின்றோம்.
சீ, என்னடா வாழ்க்கை இது? விவசாயத்துக்கு பதில் வேற ஏதாவது கூலி தொழில் செஞ்சுருக்கலாம். போட்ட காசு கூட வரல. ஏற்கனவே கடன் தலைக்கு மேலே இருக்கு. அது போதாத குறைக்கு அந்த அரசாங்கம் வேற வேளாண் திருத்த சட்டம் என்ற ஒரு சட்டத்தை போட்டு எங்கள் வாழ்க்கையை குழி தோண்டி போச்சிருச்சு. நான் பட்ட கஷ்டம் என்னோட இருக்கட்டும், என் பையன் எப்படியாவது கான்வென்ட் ஸ்கூலில் சேர்த்து ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஆக்கிடணும். கான்வென்ட் ஸ்கூலில் எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியலையே. எவ்வளோ கேட்டாலும் பரவாயில்ல, நல்லதை வித்தாவது சேர்த்துடணும். விவசாய நிலத்தை யார் தான் வாங்க போகிறா? பையனை ஸ்கூலில் சேர்க்க காசுக்கு என்ன பண்ணுறது? போய் வட்டி கடை முனியாண்டியை பார்க்க வேண்டியதான். அவன் தான் வட்டிக்கு பணம் கொடுக்குறான். முனியாண்டி முனியாண்டி, உன்னைய தான் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
என்னையா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, சீக்கிரம் சொல்லு.
ஒன்றுமில்லை, கொஞ்சம் பணம் தேவைப்படுது, பையனை ஸ்கூலில் சேர்க்கணும். நீ தான் வட்டிக்கு பணம் கொடுக்கான்னு கேள்விப்பட்டேன்.
என்கிட்ட பத்து வட்டி மட்டும் பணம் இருக்கு, அது சும்மா கொடுக்க மாட்டேன். ஏதாச்சும் அடமானம் வச்சா கொடுப்பேன்.
அடமானம் வைக்க என்கிட்ட அரை ஏக்கர் நிலத்தை தவிர வேற எதுவும் இல்லையா?
அரைய கண்ணு வச்சுட்டு ஆணியும் கொடுக்க முடியாது. இதை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏதாச்சும் நான் வச்சிருக்கியா?
சோத்து கஷ்டப்படுற என்கிட்ட ஏரியானு.
பணம் போயா.
முனியாண்டி,
என்னையா உனக்கு பெரிய தொல்லையா இருக்கு? ஏதோ என் கூட வந்து படிச்சவங்க வந்து பேசியிருக்கேன். என்னையா?
ஐயோ இந்தாப்பா என் பொண்டாட்டியோட தாலி சங்கிலி, இதை வச்சு பணம் கொடுப்பா.
குறுக்க மாட்டி கரெக்டாக வந்து
சரி சாமி, நான் செஞ்ச விவசாயம் என்னை காப்பாத்தல, வட்டிக்கார முனியாண்டி தான் என்னை காப்பாத்திருக்கான்.
அப்பா அப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்ப்பா, வாங்கி சாப்பிட்ட காசு வாங்கப்பா. இந்த அஞ்சு ரூபா வச்சு என்னப்பா பண்றது? நான் நபாட்டி வாங்கணும்.
நபாட்டியாவது மண்வெட்டியாவது எவ்வளோ?
பத்து ரூபாப்பா.
நாங்களாம் அந்த காலத்துல கடல முட்டை எள்ளுன்னு வாங்கி தின்னுட்டு இருந்தோம்.
பா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்,
பத்திரமா போயிட்டாடா கண்ணு.
பாய்.
அப்பா அப்பா அண்ணன் தான் ஸ்கூலுக்கு போனேன், பாப்பா ஸ்கூல்ல சேர்ப்பியா?
நாளை கூட்டு போறேன்டா தங்கம்.
ஐயா தான் ஸ்கூலுக்கு போறேனே.
என் கஷ்டம் எப்போ தீர போதோ தெரியல.
அப்பா அப்பா ஸ்கூலுக்கு கூட்டு போயிருந்தேனப்பா.
ஆமாடா தங்கம், மறந்துட்டேன். பார்ப்போம்.
அப்பா அப்பா டீ சாப்பிடலாம்ப்பா.
நானும் சாப்பிடணும் தங்கம், பார்ப்போம்.
நல்ல ஆழம் பிறக்குது, நல்ல ஆழம் பிறக்குது. ஜக்கம்மா சொல்றா, உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வரப்போறா, உங்க வீட்டுக்கு ஸ்ரீதேவி வரப்போகுது, பழைய கொரோனா போய் புது கொரோனா வரப்போகுது, புது இந்தியா பிறக்க போகுது.
எப்பா சாமி, இப்போதான் டீ கடை வந்திருக்கேன். டீ கடை ஒரு ரூபாய் பண்ணல, அதுக்குள்ள நீ வேற வந்து பழைய கொரோனா போய் புதிய கொரோனா வரப்போகுது, புதிய இந்தியா பிறக்க போது சொல்ல பயம் காட்டுற. புதிய இந்தியா பிறக்க இருக்கட்டும், முதல்ல இந்தியா வைக்காம தான் சரி. ஏற்கனவே அஞ்சு வருஷம் முன்னாடி நல்ல காலம் இருக்க போகுது, நல்ல ஆட்சி மலர போது சொன்னேன். நீ சொன்னது அப்படியே வந்துருச்சு. பெட்ரோலா தொண்ணூறு மேலே போயிடுச்சு. இப்போ உனக்கு என்னதாப்பா வேணும்?
ஒரு கிளாஸ் டீ குடி சாமி.
ஒரு கிளாஸ் டீக்கு தான் நட போறியா?
நல்ல ஆழம் பிறக்க போகுது, நல்ல ஆழம் பிறக்க போகுது.
மாப்பிள்ள குடிக்கிற மாதிரி டீ போடு மாப்பிள்ள.
குடிக்கிற யோசி, இதுல நக்கலை பாரு.
எலே சீக்கிரமா டீயை போடல, வேலைக்கு போனோம்.
ஆமா, பெரிய காட்டுற வேலை பார்க்கல, வயல்ல போய் கல்யாணம் நடக்க போற.
நாங்க விவசாயம் பண்ணாதான் அந்த கலெக்டரே சோறு திங்க முடியும், தெரிஞ்சுக்க. ஏ என்னால வெட்டிக்காத பேசுறீங்க? டிவியா போடல, இந்தியா எத்தனை லட்சம் பாருங்களே.
நம்ம விக்கெட்டே எப்போ போக போகுதுன்னு தெரியல.
என்னாச்சு?
படிக்கிறேன் கேளு. டெல்லி விவசாயிகள் தொடர் போராட்டம். மத்திய அரசின் வேளாண் திருத்த சட்டத்தை எதிர்த்து டெல்லி விவசாயிகள் தொடர்ந்து போராடி இருக்கிறார்கள்.
நாசமா போச்சு, நாடு விளங்கிரும். எதுக்கு எடுத்தாலும் போராட்டம். தக்காளி விலை கூடா போராட்டம், வெங்காய விலை கூடா போராட்டம், பெட்ரோல் விலை கூடா போராட்டம். இப்ப பாரு, மத்திய அரசு விவசாயம் அக்கறை வச்சு ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எதிர்கட்சியை தூண்டதுனால் இந்த விவசாயி போராடிக்கிட்டு இருக்காங்க.
டேய் நிறுத்து. மத்திய அரசு சட்டத்தை எதிர்த்து விவசாயிகள் மட்டும் போராடல, எதிர்கட்சிக்காரர்கள் மட்டும் போராடல, ஒவ்வொரு இந்தியனும் போராடலாம். மாப்பிள்ளை, நீ நினைச்சிட்டு இருக்க இந்த சட்டம் உன்னையும் பாதிக்கும், உன்னுடைய பிள்ளைகளையும் பாதிக்கும், என்னையும் பாதிக்கும், என்னுடைய பிள்ளைகளையும் பாதிக்கும்.
ஒரு வெண்டைக்காயில என்ன பாதிப்பு சொல்ல பார்க்கலாம்.
உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்ப நீ டீ கடை வச்சிருக்க, டீ தூள் எவ்வளோக்கு வாங்குற?
நூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்குறேன்.
இதே அந்த டீ தூளை நானூறு ரூபாய்க்கு வாங்கினா எப்படி இருக்கும்?
நானூறு ரூபா வாங்க, நானூறு ரூபாய்க்கு வாங்க. நான் லூசா?
இப்பதான் நீ என் வழிக்கு வந்திருக்க. பணம் கொடுத்து போன ஒருத்தன் எல்லா டீ தூளையும் மொத்தமா வாங்கி பதுக்கி வச்சு அதுல ஒரு தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி விலையை கூட்டி நூத்தி ரூபாய்க்கு விற்று டீ தூளை நானூறு ரூபாய்க்கு விற்று கொடுத்த காசு பார்க்கறான். சமீபத்துல வெங்காயம் விலை எவ்வளவு குடிச்சு பார்த்தியா?
ஆமாப்பா, என் பொண்டாட்டி கூட வெங்காயம் பஜ்ஜி சாப்பிடணும்னா அதனால இரநூறுவா கொடுத்து ஒரு கிலோ வெங்காயம் வாங்கினேன்.
எப்படி இவ்வளவு குடிச்சு யாராச்சும் யோசிச்சாங்களா?
எப்படி நமக்கு எங்கே யோசிக்கணும் இருக்கு? நம்மளோட கவலையெல்லாம் மாஸ்டர் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, கிரிக்கெட்ல இந்தியா ஜெயிக்குமா ஜெயிக்காதா, ரஜினி அரசியலுக்கு வருவாரா வர மாட்டாரா, இதை பற்றி தான் நம்ம கவலைப்படுறோம். இந்த விவசாய சட்டத்தை கொண்டு வந்தா பதுக்கல் வியாபாரிகள் அதிகமாகி பொருளோட விலையெல்லாம் உச்சக்கட்டத்துக்கு போயிடும். அப்புறம் என்ன பண்ணுவ?
கடை இழுத்து மூடிட்டு நூறு நாள் வேலைக்கு போக வேண்டியதான்.
இதே மாதிரிதான் சிறு விவசாயிகள் விவசாயம் செய்து விட்டு விடுவாங்க.
இதுல எவ்வளோ ஆபத்து இருக்கா? இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
புரிஞ்சா சரி.
மாப்பிள்ள, நம்ம ஊர்ல என்ன படிச்சாலா இருக்க, ஸ்கூல்ல வாத்தியாரா இருக்க, இந்த சட்டத்தை பத்தி என்ன நினைக்கிற?
அதுவா, நம்ம நாட்டோட பிரதமர் மன் கி பாத் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு பேசிட்டு வர்றாரு. அதாவது மனதின் குரல். இப்ப மக்களோட குரல்ல சில கேள்விகள் கேட்கிறேன். நீங்க கொண்டு வர சட்டத்தால மக்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கான்னு பார்த்தா ஒரு நன்மை இல்லை. உங்களால விலைவாசியை குறைக்க முடிஞ்சா? கேஸ் சிலிண்டர்ல இருந்து பெட்ரோல் டீசலோட விலை கூடிக்கிட்டே போகுது. வர வர ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை நூறு ரூபாய்க்கு வந்தாலும் வந்துடும். அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. இந்த லட்சணத்துல புதிய புதிய சட்டங்கள் வேற. எல்லா சட்டங்களையும் திருத்தம் செஞ்சு மாத்திக்கிட்டே இருக்கீங்க. யாருக்கு வேணும் உங்க சட்டம்? ஐயா காந்தி காந்தின்னு சொல்றீங்க. அந்த காந்தி என்ன சொன்னாரு தெரியுமா? ஒரு நாட்டோட முதுகெலும்பு விவசாயம்னு சொன்னாரு. நீங்க முதுகெலும்பு உடைச்சு எங்க குரல் வளத்தை நசுக்கிட்டீங்க. சிகரெட்டும் சாராயமும் இல்லாம நம்மளால வாழ முடியும். ஆனா அந்த சிகரெட்டையும் சாராயத்தையும் தயாரிக்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான். சோறு இல்லாம நம்மளால வாழவே முடியாது. ஆனா அந்த சோறு உற்பத்தி செய்யற ஒரு விவசாயி பரம ஏழையா இருக்கான். இப்ப நான் சொன்ன அந்த கருத்தை ஒரு முஸ்லீம் சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? நீங்க பாகிஸ்தானுக்கு போங்க, ஆப்கானிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்லியிருப்பீங்க. இப்ப டெல்லியில கடுமையான குளிர்ல விவசாயிகள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. பல விவசாயிகள் அந்த போராட்ட களத்திலேயே இறந்தும் போயிடுறாங்க. அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து உங்க மனசு கொஞ்சம் கூட இறக்கப்படலையே. நாடு எங்க போயிட்டு இருக்கு? ஏழைகளே இல்லாத இந்தியா உருவாக்குறேன்னு சொன்னீங்க, உண்மைதான். இப்ப எந்த ஏழையும் இங்க வாழ முடியாது. ஏழை நடுத்தர மக்களோட வாழ்க்கைய கேள்விக்குறியாக்கிட்டீங்க. ஒரு பக்கம் விவசாயிகள் வாழ்வதற்காக வேண்டி போராடுறாங்க, இன்னொரு பக்கம் ஐபிஎல் டீம்ல கிரிக்கெட் வீரர்களை ஏலத்துக்கு எடுக்கிறாங்க. எவ்வளவுக்கு ஏலத்துக்கு எடுக்கிறாங்க தெரியுமா? அறிமுக வீரரோட விலையை ஒரு கோடியில ஆரம்பிச்சு பதினெட்டு கோடியில நிக்குது. நீங்க கொண்டு வர சட்டத்தை யாராவது எதிர்த்தா உடனே மத சாயம் பூசி தீவிரவாதின்னு சொல்றீங்க. இதுக்கு பேர் தான் ஜனநாயகமா? இந்தியா வல்லரசானோன்னா அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதை விட விவசாயிகளை ஊக்கப்படுத்தினாலே போதும்.
என்னதானும் படிச்ச மாதிரி இருந்தாப்பா இந்தாமல ஒரு பூஸ்ட்.
Bedsheet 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 bedsheet.
யோ, இங்க வாயா. அந்த தமிழ் பேச தெரியுமாயா?
கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும்.
இதான் தமிழ்நாடு. எவனா இங்க பிழைக்கிறான், நாம இங்க பிழைக்க முடியல. சரி, இந்த போர் எத்தனை ரூபா?
This is two hundred. This is three hundred. This is four hundred. Five hundred.
சரி, எனக்கு நூறு ரூபாய்க்கு தெரியா?
நெய் நெய் கொடுக்க முடியாது. Only five hundred.
என்ன திமுறா இவனுக்கு?
Bedsheet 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 bedsheet.
நம்ம ஏரியால வந்து கெத்து காமிக்கிறான்.
எனக்கு தமிழ் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் புரியும். மரியாதையா பேசு. காந்திஜி சொல்லியிருக்காரு, நெய் நெய் மோடிஜி சொல்லியிருக்காரு, ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. இங்கே என் வீடு கூடிய சீக்கிரத்தில் இருக்கும். பெட்ஷீட் பெட்ஷீட்.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் நமக்கு தேவையா? வந்தோமா டீயை குடிச்சோமா போய்கிட்டே இருக்கணும். வாயை கொடுத்து வாங்கிக்கிட்டுக்கிட்டியா?
ஏ, ரொம்ப பேசாத. அவன் சொன்னதை கவனிச்சியா? ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. உனக்கு போட்டியா? உனக்கு எதிர்த்தாப்புல ஒரு டீ கிடைச்சி உனக்கும் சேர்த்து வைக்க போறான்டி ஆப்பு. அப்பதான் உனக்கும் புரியும். பஞ்சு மிட்டாய் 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 பஞ்சு
அப்பா அப்பா பஞ்சு மிட்டாய் தாங்கப்பா.
மிட்டாய் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய்.
யோ வாயாங்க. எவ்வளோயா?
பாஞ்சு ரூபாய் அஞ்சு.
உனதாயா?
பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய்.
தம்பி இங்க வா. எந்த ஊரு?
பீகார். பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய்.
நாசமா போச்சு. தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் வடநாட்டுக்காரங்களா இருக்காங்க. விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போய் கூடிய சீக்கிரத்துல விவசாயம் எல்லாம் இவன மாதிரி தெரு தெருவா சுத்த வேண்டியதுதான். அதனாலதான் இந்த மாதிரி சிறு விவசாயிலாம் விவசாயத்தை விட்டு வேற வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ கூட என் பையனை கான்வென்ட் ஸ்கூல்ல சேர்த்து ஒரு இன்ஜினியராக டாக்டராக ஆக்க போறேன்.
யோ யோ, யார் யா நீ? பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்க. உனக்கு இங்க என்ன வேலை?
ஐயா, என் பையனை ஸ்கூல்ல சேர்க்க வந்திருக்கேன் ஐயா.
என்னது, உன் பையன் இந்த ஸ்கூல்ல சேர்க்க போறியா? இந்த ஸ்கூலை பத்தி உனக்கு தெரியுமா? ஒரு ஒருத்தரும் குழந்தை வயிற்று இருக்கும் போதே வந்து அட்மிஷன் போட்டு போயிடுறாங்க. கலெக்டர் பையன் இந்த ஸ்கூல் தான் படிக்கிறான். சரி விடு, நீ என்ன பண்ற, எவ்வளவு காசு வச்சிருக்க?
ஐயா, நான் ஒரு விவசாயி. கடன் உடன் வாங்கி கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா வச்சிருக்கேன்.
என்னது நீ விவசாயா? ஏதோ ஃபைனான்ஸ் மாதிரி பெருமையா சொல்ற. அட்மிஷனுக்கே ஒரு லட்சம் ரூபா கட்டணும்.
ஒரு லட்சம் ரூபாயா?
மயங்கிக்கே வந்துடாத, உனக்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் லாய்க்கு.
டே மரியாதையை பேசு. விவசாயின்னு உனக்கு அவ்வளோ கேவலமா போச்சா? கேட்டுக்கு வெளியே நிற்கிற உனக்கே எவ்வளோ திமிரா? கதிரவரை வச்சு நாக்கு அறுத்துருவேன், ஜாக்கிரதை. டே, நாங்கள் சேத்துல கல்ல வச்சாதான் நீங்கள் சோத்துல கை வைக்க முடியும். விவசாயம் மட்டும் ஒழுங்கா இருந்துச்சு இதாண்டா ஸ்கூலு. இதே மாதிரி பத்து ஸ்கூல் நானே கட்டுவேன்டா. நீ மட்டும் இல்லை, நாட்டில் நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. வேலை இல்லாட்டி கூட பேருக்கு பின்னாடி பிஇ, பிஎஸ்சி, பிகாம்னு பட்டம் போட்டுக்கிறாங்க. ஒவ்வொரு விவசாயியும் தன்னை பேருக்கு பின்னாடி விவசாயம் பெருமையாக படணும். அந்த நாள் எப்போ வருமோ அப்போதான் இந்த இந்தியா வல்லரசா மாறும்.
ஐயா, விவசாயிகள் எல்லாரும் தெரியாம பேசிட்டேன். எங்க அப்பாவும் விவசாயி தான், நீங்க இல்லாட்டி நாங்க இல்லை. என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
புரிஞ்சா சந்தோஷம்.
அப்பா அப்பா என் ஸ்கூல்ல சேர்க்கல அப்பா. விவசாயம்னா கேவலம்ப்பா. நம்ம ஏன்ப்பா யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க?
இல்லடா மோனே, விவசாயியின் மதிப்பு யாருக்குமே தெரியல. உணவு பஞ்ச வரையில தான் நம்ம மதிப்பு தெரியும். உன்னை இதோட பெரிய ஸ்கூல்ல சேர்க்க போறேன்டா.
அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி. எங்களது அன்பான விருந்தினரே, ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டும். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் பெருமக்கள், பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள், சமுதாய தலைவர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளதால் சமூக நல்லிணக்கத்தையும் சமாதானத்தையும் நல்லொழுக்கத்தையும் வலியுறுத்தக்கூடிய இந்நிகழ்ச்சியில் தாங்கள் தங்கள் குடும்பத்தாருடனும் நண்பர்களுடனும் வருகை தருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் உள்ள சிறப்பம்சங்கள்: கூடி வாழ குடும்பவியல், வியக்க வைக்கும் விஞ்ஞானம், விவசாயம் செழிக்க இஸ்லாம் கூறும் தீர்வு, மரணத்திற்கு பின் நடக்கும் நிகழ்வு, இன்னும் பல சிறப்பம்சங்களுடன் காண தவறாதீர்கள். அனைத்து சமுதாய சொந்தங்களே, தொப்புள் குடி உறவுகளே, ஒரு தாய் மக்களாக ஒன்றிணைவோம் வாருங்கள். உறவை பேண உரிமையுடன் அழைக்கிறது இளையாங்குடி தாவா சென்டர்.
ஐயா நல்லா இருக்கியா? நல்லா போங்கய்யா. வாழ்வியல் கண்காட்சி நடக்குது.
தம்பி, விவசாயம் எப்போ இருக்கு?
வாங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தம்பி.
கையை கொடுங்க ஐயா.
கை ரொம்ப அழுக்கா இருக்கு தம்பி.
பரவாயில்லைங்க ஐயா, நம்மளாம் ஒன்றும் கொள்ளல. கையை கொடுங்க ஐயா. ஐயா, உங்க பேர் என்ன? நீங்க எங்கேருந்து வரீங்க?
பேராண்டி, என் பேரு முருகன். நான் ராம்நாட்டிலிருந்து வரேன் பேராண்டி.
ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
எப்படி தம்பி ஒரு விவசாயி நல்லா இருக்க முடியும்? விவசாயியின் கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. அந்த அல்லா சாமி தான் கண்ணை திறக்கணும்.
கவலைப்படாதீங்க ஐயா. ஐயா, இங்க என்ன ஓட்டுறதுன்னு தெரியுதா ஐயா?
தம்பி, எனக்கு வாசிக்க தெரியாது. அரிசி போட்டா போட்டிருக்கு, அதை மட்டும் தெரியுது.
ஐயா, குரான்னா என்ன தெரியுமா ஐயா?
நீனே சொல்லு தம்பி.
ஐயா, அல்லாஹ் யார் தெரியுமா ஐயா?
அல்லாண்டா முஸ்லீம்களின் சாமி, அல்லா சாமி.
ஐயா, நான் ஒரு விஷயம் சொல்றேன், கவனமா கேளுங்க.
சொல்லு தம்பி.
ஐயா, அல் நிறைய பேர் என்ன நினைச்சிருக்கிறாங்கன்னா, அல்லானா முஸ்லீம்களுக்கு மட்டும் சொந்தமான இறைவன் என்பதாகணும், குரான்னா முஸ்லீம்களுக்கு மட்டும் சொந்தமான வேதம் என்பதை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது தவறுங்க ஐயா. ஐயா, அல்லாஹ் அனைவருக்கும் சொந்தமான இறைவன். முருகனுக்கும் சொந்தம், முஸ்தபாவுக்கும் சொந்தம். அதே போல குரான் அனைவருக்கும் சொந்தமானதுங்க ஐயா.
என்ன தம்பி ஒரு புது தகவலை சொல்றிய?
இது மட்டும் இல்லைங்கய்யா, நிறைய பேர் என்ன நினைச்சிருக்கிறாங்கன்னா, குரான்ல தொழுகையை பற்றியும் நோம்பை பற்றியும் வருதுன்னு நினைச்சிருக்கிறாங்க. அதுவும் தவறு. குரான்ல எல்லாத்த பற்றியும் வருதுங்கய்யா. மருத்துவத்தை பற்றி வருது, விஞ்ஞானத்தை பற்றி வருது, உயிரியலை பற்றி வருது, விலங்குகளை பற்றி வருது, ஏன் விவசாயத்தை பற்றி கூட வருது.
அப்படியா தம்பி?
ஆமாங்கய்யா, விவசாயத்தை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் அன்னைக்கே குரான்ல விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. ஐயா, விவசாயியோட கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. அவருடைய பிரச்சனைக்கு ஒரே தீர்வு, நாம் சாப்பிடும் உணவு எப்படி வருது, அந்த உணவை நம் தட்டுக்கு வருவதற்கு முன்பாக எத்தனை பேரின் உழைப்பு இருக்குது என்று சிந்திச்சு பார்க்கணும். அப்பதான் விவசாய மீதும் விவசாயத்தின் மீதும் மதிப்பு கொடுங்கய்யா.
சரியா சொன்ன தம்பி. விவசாயியின் கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்ல.
இந்த விஷயத்தை அன்னைக்கே குரான்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஐயா, விவசாயத்தை பற்றியும் உணவை பற்றியும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குங்கய்யா. ஃபல்யன்துரில் இன்சானு இலா துஆமி. மனிதன் தன் உணவின் பக்கம் அது எங்கிருந்து எவ்வாறு வருகின்றது என்பதை நோட்டமிட்டு பார்க்கட்டும். விவசாயிகள் மூலமே நமக்கான உணவை நம்மை படைத்த இறைவன் கொடுக்கிறான். இறைவனையும் விவசாயிகளையும் நினைவு கூர்வோம்.
தம்பி, நான் இங்கே வந்ததில் நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
தாராளமா கேளுங்கய்யா.
இஸ்லாமும் குரானும் விவசாயத்தை பற்றி இவ்வளோ செய்திகள் சொல்றது, முஸ்லீம்கள் ஏன் விவசாயம் செய்ய மாட்டேங்கிறாங்க?
சரியான கேள்வி கேட்டீங்கய்யா. நீங்க கேட்ட கேள்வி கன்னத்துல அரைஞ்ச மாதிரி இருக்குது ஐயா. இஸ்லாமிய மார்க்கம் தான் ஒரு காலத்துல விவசாயத்திற்கே முன்னோடியா இருந்தாங்க. இஸ்லாமிய மார்க்கம் தான் விவசாய இஸ்லாமிய மார்க்கம் தான் விவசாய நிலையை சரியாக புரிஞ்சு வச்சுக்கிற மார்க்கம். ஒரு காலத்துல விவசாயத்திற்கே முஸ்லீம்கள் தான் முன்னோடியாக இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனுஷன்ட்ட ஒரு விதை இருக்குது, உலக அழிவதற்கு சில நிமிஷம் தான் இருக்குது, அப்பொழுது கூட அந்த மனுஷன் அந்த விதையை விதைச்சிருவான் அப்படின்னு சொல்லிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஏன்னா இந்திய வரலாற்றில் கூட பார்த்தீங்கன்னா மன்னர் அவுரங்கசீப்பும் மைசூரின் புலி திப்பு சுல்தானும் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் தான் அன்றைய காலத்துல நம் நாடு ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக வந்துச்சு. விவசாயத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. இனிமேல் விவசாயம் செய்வார்கள் இன்ஷா அல்லாஹ்.
தம்பி, நான் இங்கே வந்ததில் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு செய்தி புரிஞ்சுக்கிட்டேன். இஸ்லாம் வந்து விவசாயத்தை மதிக்காம இருக்கும். போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
ஐயா இந்தாங்க, இதுதான் குரானு, படிச்சு பாருங்க. இது எங்களோட அன்பளிப்பு.
விவசாயம் நல்லா இருக்க அதுக்கு அந்த அல்லா சாமி கண்ணா திறக்கணுயா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எங்கள் மதரசா மாணவர்களின் சார்பாக நடைபெற்ற நாடகத்தை கண்டு ரசித்திருப்பீர்கள். விவசாயியின் வாழ்வாதாரம் செழிக்க இஸ்லாம் கூறும் வழிமுறைகளை பின்பற்றினாலே போதுமானது. அவர் அவர்கள் விளைவித்த பொருட்களுக்கு அவர்களே விலை நிர்ணயம் செய்யும் உரிமையை பெற வேண்டும். இதுவே இஸ்லாத்தின் பார்வையாகும். நாடு செழிக்க விவசாயம் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.